ஜனாதிபதியா போறேன், பிரதமரா போறேன், நாளைக்கு பிடிக்க போற ஆட்சியை, இந்த மாதிரியான ஒரு கனவுல சித்தரிக்கும் பொழுதெல்லாம் கத்தியை தூக்குகிற நிலைமை ஏற்படும். எப்படிப்பட்ட நிலைமை ஏற்படும்? உங்களுக்கு எதிராகவே நீங்கள் கத்தி தூக்குகிற நிலைமை ஏற்படும். இன்றைக்கு பார்க்கிறோம், இப்படிப்பட்ட ஆயிஷா நாயகி அவர்களைப் போலவே அவர்கள் திருந்தி விட்டார்கள். முஆவியா அலியை போலவே. ஏன் கர்பலாக்கு என்ன காரணம்? கர்பலாவுல போய் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வரலாற்றை புரட்டுங்களங்க. இருபது வருஷத்துல வந்த ரத்த பலிக்கெல்லாம் என்ன காரணமா இருந்துச்சு? ஹுசைனுக்கும் யசீதுக்கும் என்ன மேட்டரு? மசாயில் மேட்டரா? மதுஹப் எந்த மதுஹபுங்கிற சண்டையா? என்ன விவகாரம் ரெண்டு பேருக்கு? நாங்களும் ஆள தகுதி உள்ள, நீ தகுதி இல்லைங்கிறதான் காரணம். யசீதுக்கு ஆள தகுதி இல்ல, நாங்க ரசூலுடைய பேரனுக்கு தான் ஆள தகுதி இருக்கிறது, இதான காரணம். எது நம்மளை தள்ளு யோசிச்சு பார்க்க வேண்டும். ஒற்றுமை தேவை. ஒற்றுமையை குலைக்கக்கூடிய டேஞ்சரான காரியத்தை செய்யறவர்கள் அதை பேசுறாங்க பாருங்க, அதுதான் ஆபத்து. எடுத்திருக்கிற அந்த ஒற்றுமையை பற்றி பேசக்கூடியவர்கள் ஒற்றுமை உருவாக்குகிற வழியில் முயற்சி செய்ய வேண்டும். அதை பார்க்கணும் இன்னைக்கும். அப்ப ஒவ்வொரு வரலாறை புரட்டிட்டு வாங்க, எல்லாமே பிரிஞ்சு நாசமாகிறது இந்த அரசியல் காரணத்தினால்தான். இந்த விஷயத்திலே நம்ம நாட்டத்தை முழுசா கொண்டு போய் இதான் வாழ்க்கை, இதான் முக்கியம், இந்த ஆட்சி அமைச்சர் தான் மறுவேளை பார்க்க போறோம், இந்த மாதிரி ஒரு கனவுல கொண்டு நிப்பாட்டுற காரணத்தினால அந்த அசம்பிள் ஆகக்கூடிய சக்தி நம்மை நாமே அழிப்பதற்கு பயன்படுத்தப்படும். அன்றும் பயன்படுத்தப்பட்டது, இன்றும் பயன்படுத்தப்படுகிறது, நேற்றும் பயன். எகிப்திலே இஹ்வான் என்ற பெயரிலே ஒரு கிறுக்கு கூட்டம் உருவானது. அவர்கள் என்னமோ நாட்டை இஸ்லாமிய ஆட்சி கொண்டு வர போறோம்னு சொன்னார்கள். அவர்கள் செய்தது என்னவென்று சொன்னால், இஸ்லாமியர்களை கணக்கு வழக்கு இல்லாமல் கொலை செய்தது தவிர வேற ஒன்றும் செய்யவில்லை. அந்த நாட்டில் கொல்லப்பட்டவர்கள் எல்லாம் யார்? இவர்களால் கொல்லப்பட்ட எகிப்திலே எகிப்தில ராமசாமி இருக்கிறாரா? எகிப்தில கந்தசாமி இருக்கிறாரா? ஜிஹாத் என்ற பெயரால் ஒரு கூட்டத்தை உருவாக்க வேண்டியது, பிறகு ரவுடித்தனங்களுக்கு அவர்களை பயிற்றுவிக்க வேண்டியது, நான் என்ன சொன்னால் நீ கேட்க வேண்டும் என்று மூளை செலவை செய்ய வேண்டியது. இந்த இஹ்வான்களால் கொல்லப்பட்ட பட்டியல் அமெரிக்கா ஈராக்கில் போட்டு கொன்ற பட்டியலை விட நீளும், அதிகம். யாரை கொன்றார்கள்? யாரை கொன்றார்? வாஜ்பாயா இருந்தாருங்க எகிப்துல. அப்ப இதை இன்றைக்கு இன்றைக்கு பார்க்கிறோம். ஒற்றுமை வேணும். கண்டிப்பாக கருத்துக்களை சொல்வதனால் ஒற்றுமை குலைவு ஏற்படவே ஏற்படாது. ஏற்பட்டது இல்லை. சின்ன தள்ளு முள்ளுகள் ஏற்படலாம், சின்ன சலசலப்புகள் ஏற்படலாம், சின்ன ஏச்சு பேச்சுகள் ஏற்படலாம். தலையை சீவுவது ஏற்பட்டதில்லை. இருபது ஆண்டுகளாக இது நடக்கிறது. Thowheedh ஐ சொன்னதற்காக எத்தனை பேர் தலை சீவப்பட்டது? அல்லது எதிர்த்ததற்காக எத்தனை பேர் தலை இங்கிருந்து சீவப்பட்டது? பள்ளிவாசலுக்கு வரான்னு போர்டு வைக்குவான். வேற என்ன நடந்தது? ரெண்டாவது ஜமாத் வைக்காது போர்டு வைக்கப்படும். வேற என்ன நடந்திருக்கு? கபர்ஸ்தான்ல அடக்கம் தர மாட்டேன்னு சொல்லப்படும். வேற என்ன நடந்திருக்கு தானே?
வெட்டிக்கிட்டோமா? பதினாலு நூற்றாண்டா குத்திக்கிட்டாங்களா? அப்ப கருத்துக்கள்ல உள்ள தவறை சுட்டி காட்டுவதை திராணியற்றவர்கள், அதற்கு தகுதியற்றவர்கள் இந்த ஒற்றுமைங்கிற போர்வையை போத்திக் கொண்டு வேற்றுமைக்கு உரிய சாதனம் சொல்றாங்க. இப்ப வாஜ்பாய், அத்வானி இவங்கெல்லாம் இப்ப என்ன தத்துவம்? நாங்க மதச்சார்பின்மைவாதிகள். நமக்கு எல்லா சின்ன பிள்ளைக்கும் தெரியும் மதச்சார்பின்மைக்கு எதிரான ஆட்கள். ஒரு மதத்தை சார்ந்தவர்களும் எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு மதத்துக்கு சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் வந்து நாங்கள் மதச்சார்பின்மைவாதிகள் என்று சொல்வதற்கும் ஒற்றுமையை குலைக்கிற ஒரு வழியிலே மக்களை அழைத்துக் கொண்டு ஒற்றுமையை பேசுபவர்களுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. இதை முதலில் நீங்கள் உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்வதாக இருந்தால் திருமறை Quran இலே அல்லாஹ் நமக்கு என்ன கட்டளையிடுகிறான்? நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள். இதற்கு எத்தனை ஆதாரங்கள் Quran இல் வேண்டும்? அவ்வளவு ஆதாரங்கள் இருக்கிறது. ஒல்தக்கும் மின்கும் உம்மத்துன், உங்களிலே ஒரு சமுதாயம் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட சமுதாயம் அது? நல்ல காரியங்களை மக்களுக்கு தூண்ட வேண்டும். யாமுரூன பில் மாரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நல்லதை மக்களுக்கு சொல்ல வேண்டும், தீயதை தடுக்க வேண்டும். இப்படி ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கணுங்கிறாங்க. நன்மையை ஏவுறது தீமையை தடுக்கிறது சொன்னாலேயே கருத்து வேறுபாடு வந்துரும். நன்மையை ஏவுறதுன்னு சொன்னாலே அங்க அந்த நன்மை இல்லைன்னு தானே அர்த்தம். ஒருத்தர் தொழுதுகிட்டு இருக்கிறாரு, தொழுவுப்பான்னு சொல்ல முடியுமா? கிறுக்கன்றான். தொழுதுகிட்டு இருக்கிறவன்ட்ட போய் தொழுவுன்னு சொல்ல இயலுமா? அதான் தொழுவுற தொழுவு இப்படியா கிறுக்கன்றான். இப்ப நன்மையை ஏவுறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா அந்த நன்மை அங்க இல்லைன்னு அர்த்தம். இல்லாதவன் சாப்பிட்டு இருக்கிறான், சாப்பிடுன்னு சொல்லுவோம். நல்லா சாப்பிடுங்கிறதுக்கு அந்த வார்த்தையை வேணா சொல்லுவோம், அந்த அர்த்தத்தை கொண்டு வேணா சொல்லுவோமே தவிர வேற அர்த்தத்துல சாப்பிடுறது இப்பதான் சாப்பிடுன்னு சொல்ல மாட்டோம். சொன்னா நம்ம லூஸ் உண்டுவான். அப்ப ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிற ஆள்கிட்ட போய் அதையே செய்யுன்னு சொல்லக்கூடாது. அப்ப நன்மையை ஏவுற கூட்டம் இருக்குன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? நன்மைகள்ல சிலதை செய்யாமல் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை காணும் பொழுது இதெல்லாம் நன்மைன்னு சொல்லுங்க. ஏன் உங்க நல்லா சொல்லிவிட்டான். அல்லாஹ் சொன்ன இந்த காரியத்தை செய்யறது ஒற்றுமை குலைக்குங்கிறான் இவன். அல்லாஹ் வந்து எதை செய்ய என்று நமக்கு கட்டளை எடுக்கிறானோ அதை செய்யாம இருப்பா, அதான் ஒற்றுமை. வயன்ஹவுன அனில் முன்கர், தீமைகளை தடுக்கிற கூட்டம் இருக்கட்டும் சொல்லப்படுது. தீமைகளை தடுக்கிறேன்னா என்ன அர்த்தம்? டீ கடையில் டீ குடிச்சிடாட்ட போய் சாராயம் குடிக்கான்னு சொல்ல முடியுமா? டீ தாண்டா குடிக்கிறேன் ஏன்டா இது என்று சொல்ல கேட்க மாட்டாரா? சாராயம் குடிக்கிறவன்ட்ட போய் சாராயம் குடிக்காதன்னு சொல்லணும். பொண்டாட்டியோட ஒருத்தன் போயிட்டு இருக்கிறான், டேய் விபச்சாரம் பண்ணான்னு சொல்லலாமா? ஏன்னா பொண்டாட்டியோட போயிட்டு இருக்கேன் ஏன்டா யார்கிட்ட பேசுற நீ? கேட்பா இல்லையா? தீமையை தடுக்கிற கூட்டம் இருக்கட்டும் என்ன அர்த்தம்? சமுதாயத்துல தீமை இருக்கும், உங்களில் இருக்கட்டும் அல்லாஹ். அப்ப உங்களிலேயே நன்மையை விட்டவர்கள் இருப்பீர்கள், அதான் அதுக்கு அர்த்தம். உங்களிலேயே தீமையை செய்பவர்கள் இருப்பீர்கள். உங்களிலேயே நல்லதை ஏவுறவன் வரணும், தீமையை தடுக்கிறவன் வரணும். இதுதானே அல்லாஹ்வுடைய ஆர்டரு. வல் மூமினூன வல் மூமினாத்து, பாலுகும் அவுலியாவு பாலின், இறை நம்பிக்கையான ஆண்களாயினும் பெண்களாயினும் ஒருவர் மற்றவருக்கு உற்ற நண்பர்களாவார்கள். நண்பர்னா என்ன? டீ வாங்கி கொடுப்பார்களா? யாமுரூன பில் மாரூஃப், நண்பர்களுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா நல்லதை எடுத்து சொல்வார்கள். என்னகவன் அனில் முன்கர், அல்லாஹ் சொல்றான் நல்லதை எடுத்து சொல்லி கெட்டதை தடுத்தா நண்பராயிருவாங்க. இவன் சொல்றான் எதிரியா வாங்க. அல்லாஹ் நமக்கு என்ன சொல்றான்? மூமினான ஆண்களும் மூமினான பெண்களும் உற்ற நண்பர்கள். உற்ற நண்பர்களுக்கு வாதம் என்ன? அதுக்கு காரணம் என்ன? எதனால உற்ற நண்பர் ஆவுறீங்கன்னு கேட்டா நல்லதை ஏவுறீங்க, தீயதை தடுக்கிறீங்க, அதான் உற்ற நண்பரு. ஒற்றுமைங்கிற அல்லாஹ் நல்லதை அடுத்த ஆளுக்கு எடுத்து சொல்வதும் கெட்டதை தடுக்கிறது என்னத்தை ஏற்படும்? ஒற்றுமை ஏற்படுத்தும், நட்பை ஏற்படுத்தும். ஒற்றுமையும் தாண்டின வார்த்தை நட்பு. ஒற்றுமை சும்மா சண்டை போடாம இருந்தாலும் ஒற்றுமைன்றுவோம். நட்புன்னா அதுக்கு மேல கொஞ்சம் போய் செய்யணும், அதான் நட்புங்கிறது. மூமினான ஆண்களும் பெண்களும் நண்பர்களா இருக்கிறீங்க ஏன்னு கேட்டா இந்த வேலையை செய்யறதுனால நண்பர்களா இருக்கிறீங்க. நன்மையை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க. அப்ப நன்மையை ஏவுறது தீமையை தடுக்கிறது வந்து நம் மீது சுமத்தப்பட்ட சுமத்தப்பட்ட கடமை. அதனால் ஒற்றுமை ஏற்படும், அதனால் நீங்கள் நண்பர்களாக திகழ்வீர்கள் என்று அல்லாஹ் திருமறையில சொல்கிறான். அல்லாஹ்வுக்குள்ளுங்க பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. ஒற்றுமைன்னு சொல்லிவிட்டு ஆ சொல்லாத சொல்லாத சண்டை வரும், அதை சொல்லாத, என்ன கையில இருந்த போட்டு சொல்றோம், கற்பனை செஞ்சா சொல்றோம், உருவாக்கி இட்டு கட்டியா சொல்றோம். Quran ல உள்ளது எடுத்து சொன்னா ஆ சொல்லக்கூடாது, Hadhees இல் உள்ள எடுத்து சொன்னா ஆ சொல்லி ஒற்றுமை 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 போயிடும் என்று பூச்சாண்டி காட்டுகிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதுல ஒரு கூட்டம் சின்னது பெருசா நன்மையில, சின்ன தீமை சின்ன நன்மை பெரிய நன்மை, சின்ன தீமை பெரிய தீமை. பெரிய விஷயங்கள்லாம் அப்படி வச்சுக்கிற வேண்டியதான். இதெல்லாம் சின்ன விஷயம். இது வரலாற்று சின்ன விஷயம், நெஞ்சில கை அதெல்லாம் சின்ன விஷயம், ஜாரத்துக்கு அதெல்லாம் சின்ன விஷயம், தாயத்து போறெல்லாம் சின்ன விஷயம். இந்த சின்னது பெருசுன்னு இருக்க நீங்க வேணா கபரை வணங்குறவன்ட்ட போய் கேளுங்க, அதுவே சின்ன விஷயம்ன்றாங்க. வணங்குதா உங்களுக்கு எப்படி சொல்லிட்டு இருப்பீங்க? இதை விட்டீங்கன்னு வைங்க, அடுத்து சின்ன விஷயமா எது வரும்? கபர் வணங்குன சின்ன அதெல்லாம் சின்ன மேட்ருப்பா, இதை போய் பெருசா பண்ணிட்டு இருக்கிற. அல்ல இல்லைங்கிறத விட இது இது கொஞ்சம் பரவாயில்லை தானே, அதெல்லாம் ஏத்துக்கிறதானே செய்யலாம், இது சின்னதுன்றான். என்ன சின்ன விஷயம் பெரிய விஷயம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா, நல்லதுல எதையும் லேசுன்னு நினைக்க கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் கட்டளை என்னன்னு கேட்டா நல்லதுன்னு ஆயிடுச்சுன்னு சொன்னா மாரூஃப் என்றால் யமுருன பில் மாரூஃப்னால அல்லாஹ் நல்லது ஏவுங்கன்ட்டா. விளக்க உரை சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தஹ்கிரன்ன மினல் மாரூஃபி ஷையா, நல்லதுல எந்த ஒன்றையும் அற்பமா நினைக்காதே. நல்லது எல்லாம் நல்லதுதான், சின்ன நல்லது பெரிய நல்லதெல்லாம் கிடையாது, எல்லாமே நல்லது. யார் சொல்றா? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. இவன் யூசுப் கர்லாவின் ஒரு லூஸ் வந்து ஆ நல்ல ஒற்றுமை குலைக்கிறாங்க. மார்க்க அறிவு இல்லாத பெரிய, அதுக்கு முன்னுரை வேற. பெரிய உலகத்திலே சிறந்த அறிஞர் எது வட்டி வாங்கலாம்னு சொல்ற உலகத்துல சிறந்த அறிஞர். வட்டி வாங்குறது எது நரகந்திரத்தில் நரகத்தில் சேர்க்குமோ அதை ஹலால் ஆக்குறவனுக்கு பேரு சிறந்த அறிஞர். சின்ன வட்டி வாங்கலாம், பேங்க் வட்டி வாங்கலாம்னு சொல்லி வட்டி வகுப்பு இஸ்லாமிய சாராய கடையில் சாராய குடிக்கலாம்னு சொல்ற மாதிரி இவர்கள் மார்க் அறிஞர்களா? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எதிராக வார் யுத்தம் செய்கிறார்கள்.